ஓம் கிரீம் ஆதித்யாய சே சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனி பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி சரராசி, நீர் ராசி, கடக ராசி. மகாலட்சுமி அம்சம் பெற்ற ராசி, ச அம்பிகையின் அருள் பெற்ற ராசி, சந்திர பகவான் ஆட்சி பலமும் காலபுருஷனுக்கு ஒன்பதுடைய பெரும் தனக்காரன் குரு பகவான் உச்ச பலமும் பெறும் அருமையான உன்னதமான ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் நீர்நிலை தோட்டத்துடன் வாழும் வாழ்வாதாரம் பெற்றவர்களும், தன்னை சுற்றிலும் ஒரு கூட்டம் இருக்கும் தலைவனாகவும், அரசியலில் தனக்கு நிகர் யார் என்பதை நிதர்சனமாய் வாழக்கூடிய ராஜாங்க ராஜாங்க சக்கரவர்த்தியாய் வாழக்கூடிய ராஜயோகம் பெற்றவர்களாய் இருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த பூசம், புனர்பூசம், ஆயில்யம் என்று சொல்லக்கூடிய அருமையான ஸ்டார் நட்சத்திரத்தை கொண்ட மெகா யோக நட்சத்திரங்களை கொண்ட இந்த கூட்டணி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் பெரும் உச்சத்திற்கு செல்லக்கூடிய நிலை ஏற்பட போகின்றது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பதுக்குரிய பாக்கியாதிபதி குரு பகவான், பெரும் தனக்காரன், ராஜ யோகாதிபதி உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்து உங்கள் ராசியிலே உட்கார்ந்து அவர் உச்ச பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கின்றார். ஐந்தாம் வீட்டில் ஏற்கனவே ஓம் பத்துக்கும் ஐந்து கூடிய ஜீவனாதிபதியாகவும் யோகாதிபதியாக இருக்கும் செவ்வாய் பகவான் அங்காரகன் அங்கு ஆட்சி போட்டு என்ன முப்பது நாட்கள் வரை முத்தான முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்க கடகராசிக்கு கச்சிதமாய் உட்கார்ந்திருக்கின்றார். அதை குரு பார்க்கும்போது இந்த பார்வை குருமங்கள யோகமும் சந்திரமங்கள யோகமும் அதிசார பயிற்சினால் இந்த யோகங்கள் அதிதீவிரமாய் செயல்பட்டு திடீரென லாட்டரி யோகம் புதிய யோகமும் ஏற்பட்டு திடீரென பெரும் பணபரவையும் பெரும் பாக்கிய யோகத்தையும் பால் பாக்கிய யோகத்தை கொடுத்து இந்த காலகட்டங்கள் இந்த குருமங்கள யோகத்தினால் இந்த கடகராசிக்காரர்கள் மிகப்பெரிய தரணியாலும் ராஜயோகத்தை பெற்று பேர் மதிப்பு மிக்க பேரதிர்ஷ்டம் பெற்றவர்களாய் பெருவாழ்வு பெற்றவர்களாய் வாழ்க்கையில் அதி உச்சத்துக்கு செல்ல போறாங்க. அது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைன்னு சொல்லும். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைன்னு சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு இவர்கள் இந்த காலகட்டங்களில் சூப்பர் ஸ்டார் தனயோகம் பெற்றவர்களாக மன்னவன் போல் தென்னம்மன் போல் வாழக்கூடிய மன்னாதி மன்னராக வாழக்கூடிய வசந்த காற்று இவர்கள் வாழ்க்கையில் அடிக்கின்றது. அவருடைய விசேஷத்தன பார்வை இந்த குரு பகவான் அதிசார குரு ஏழாம் வீட்டை, அதாவது மகரமனையை பார்க்கும் பொழுது மனைவி வழி ஆதாயங்களும் கணவனா வரக்கூடிய ஆதாயங்களும் நண்பர்களா நன்கூட்டாளிகளா நல்ல ஆதாயங்களும் கிடைத்து இன்னும் நாற்பத்தி எட்டு நாளுக்குள் நாடாளும் மன்னர் லிஸ்டில் வரப்போகிறாங்க இந்த கடக ராசிக்காரங்க. இவங்களுக்கு ஏற்கனவே ஒன்பதாம் வீட்டில் ஒளிமானமான எதிர்காலத்திற்கு பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் வெளிநாட்டிலிருந்து டாலர் வருமானத்தையும் வெளிநாட்டு கிரிப்டோ கரன்சி போன்ற வருமானங்களையும் அள்ளி கொடுப்பதில் ஆவலாய் இருக்கின்றார். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன், அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் என்று சொல்லும் அளவுக்கு என் அப்பன் முருகப்பெருமானின் திருவருளும் அம்பிகையின் அருளும் ஒருங்கே பெற்றவர்கள் தான் இந்த கடகராசியில் பிறந்த மகா கண்ணியவான்கள் என்றே கூறலாம். ஏனெனில் இவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான், குரு பகவான், சந்திர பகவான், ராகு பகவான் என்று சொல்ல அனைத்து கிரகங்களும் ஆச்சாரமாய் அதிசயமாய் வாழ்க்கையில் அதி உச்சத்தை தரக்கூடிய ராஜ யோகங்களாக இந்த கிரகங்கள் இருக்கின்றன. இந்த ஒன்பது உள்ள சனி பகவானை உச்சக்குரு ஒன்பதாம் வீட்டை அந்த குரு பகவான் வீட்டையே இவர்கள் பார்க்கும்போது ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அவருக்கு இவர்களே பாட்டு பாடி வானம்பாடியாக காணம்பாடியாக வாழக்கூடிய நேரமும் சந்தோஷமாய் வாழக்கூடிய நேரமும் ச சகிப்பாய் இருந்த நீங்கள், சஞ்சலமாய் இருந்த நீங்கள் வாழ்க்கைக்கு இனிமே சந்தோஷமும் பேரதிர்ஷ்டம் பெற்று பெருவாழ்வு பெற்று பெருமதிப்பு பெற்று உறவுகளுக்கு மத்தியிலும் நண்பர்களுக்கு மத்தியிலும் வேலை செய்யும் சமுதாயத்தில் மத்தியிலும் நீங்கள் உயர்ந்த வாழ்வின் அதி உச்ச நிலையை அடைய போகிறது இது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு ராஜ யோகல் நடக்குள் நடக்க இனிமே இந்த கடகராசிக்காரங்க ஒரு மாமாங்கம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு வருடம் காத்திருக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உயர்வு என்பது உங்களை தேடிக்கொண்டே வரும். முடிந்தால் நீங்கள் இந்த காலகட்டங்களில் யோகம் அதிர்ஷ்டமாய் வேலை செய்ய இந்த கடகராசிக்காரங்க அவசியம் நீங்கள் ஜம்புகேஸ்வரர் என்று அழைக்கப்படும் திருச்சிராப்பள்ளி ஜம்புகேஸ்வரர் திருவானைக்காவல் கோயிலுக்கு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி ஆலயம் சென்று இந்த அகிலாண்டேஸ்வரி அம்பிகைக்கு நீங்கள் பாலாபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தைரபிஷேகம், செய்து நீங்கள் வாழ்க்கையில் வண்ணமயமான விளக்குகளாய் இருபத்தி நாலு நெய் தீபம் போட்டு அங்குள்ள ஜம்பிகேஸ்வருக்கு இரண்டு மாங்காய் கொடுத்து நீங்கள் வழிபட்டு அந்த மாங்காயை வீட்டில் வந்து சாப்பிட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வாக்கு யோகம் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. மேலும் இப்படி ஒரு தனயோக நிகழ்வுகளை பெற்றிருப்பதற்கு இது மிகப்பெரிய ராஜயோக பயிற்சியை என்று சொல்லலாம். பொதுவாகவே இந்த குரு பகவான் சிம்மராசிக்கு ஐந்துக்கும் எட்டுக்குரியவர் இருப்பதே போல இந்த கடகராசிக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடைய பாக்கியாதிபதியாக இருக்கின்றார் இந்த குரு பகவான். ஆகவே பெரும் தனத்தை வாரி வழங்குவதில் குருவுக்கு நிகர் குருவே. கோடிகளையும் வெகு இலவாய் கொட்டி கொடுக்கும் மகா வல்லமை பெற்றவர் பிரகஸ்பதி குரு பகவான். இந்த குரு பகவான் பொன்னை எனப்படும் இவர் இந்த காலகட்டங்களில் மண்ணாபரண யோகத்தையும் பொன்னாபரண யோகத்தையும் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜ யோகத்தையும் இவர் கொடுக்க போகிறார். குலதெய்வத்தின் குருவர்னாலும் என அப்பன் முருகப்பெருமானின் திருவர்னாலும் நீங்கள் வாழ்க்கையில் வண்ணமயமாக அதிநிலைக்கு செல்ல போறீங்க. நீங்கள் முடிஞ்சால் என் அப்பன் அறுமுக திருப்படையில் பழனி ஆண்டவரை அவசியம் ஒரு செவ்வாய்க்கிழமை சென்று மதியம் மாலை ஏழு முப்பதுக்கு ராஜ அலங்காரத்தில் என் அப்பன் முருகப்பெருமான் ராஜ தரிசனத்தில் இருக்கும் முருகப்பெருமானை நீங்கள் நேருக்கு நேராக பார்த்து ஒருவாய் அருவாய் உள்ளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று நீங்கள் வண்ணமயமா அப்பன் முருகப்பெருமானே நீங்கள் இந்த கந்தர் அலங்காரம் ஐம்பத்தி ஒன்னாவது அதிகாரை துதித்து வரும்போது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகெடுத்து பேரரசும் பெருமதிப்பும் கெடுத்து இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் இழந்த செல்வங்கள் பாக்கியங்கள் அனைத்து மிக தனபந்தராகவும் மிகப்பெரிய கோடீஸ்வர தனப்பட்டியலையும் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் கடகராசிக்காரர் இந்த அதிசார குரு பெயர்ச்சியால் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.